வணக்கம் நேயர்களே. இப்போது தண்டையார்பேட்டையிலேருந்து வினோத்துன்னு சொல்லிட்டு ஒரு தம்பி அவரோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிருந்தார். இது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து லாஸ் ஆஃப் புரோட்டீன், அதாவது சிறுநீரில் புரோட்டீன் வெளியேறி இருக்குது. அப்போ இது ஏறக்குறைய கிட்னி ப்ராப்ளத்தோட அறிகுறிகள், ஆரம்ப அறிகுறிகள். இது வந்து போகும்போது, அதாவது நம்ம பிளட்டில் புரோட்டீன் சேரணும், ஆனால் இவருக்கு அந்த புரோட்டீன் ரத்தத்தில் சேர்கிறதுக்கு பதில் கிட்னி சரியாக வேலை செய்யலை. அப்போது அந்த உள்ள ரத்தத்தில் சேர வேண்டியான புரோட்டீன் சிறுநீர் மூலம் வெளியே வந்துடுது. அப்போது அவருக்கு ரொம்ப டயர்டாகும், பலகீனமாகும். இது ஒன்று ஆரம்ப நிலை. அடுத்தது பார்த்திங்கன்னா உடல் மெலிந்து ஆனால் வயிறு வீங்கி காணப்படுறாரு. அப்போ இது லிவர் ப்ராப்ளமும் ஆயிருக்கு, நீர் சேர்ந்துருக்கு. இது பலதரம் அவங்க சில முறை அந்த நீர் சேர்ந்ததை எடுப்பாங்க. பொதுவாக ஹார்ட்டில், லிவரில், நுரையீரலில் நீர் சேரும், எடுப்பாங்க. இவருக்கு வந்து லிவரில் நீர் சேர்ந்து எடுத்திருக்காங்க. அப்போது இவருக்கு ப்ராப்ளம் என்னன்னு சொன்னால் கிட்னி சுருங்கினதுனால கிட்னி ப்ராப்ளமும் லிவர் ப்ராப்ளமும் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம ஆயுர்வேத முறைப்படி வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சில பேஷண்ட்டை நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க, இதே கண்டிஷன். ஆனால் அவர் குடிச்சு குடிச்சு அவருக்கு ப்ராப்ளம் ஆச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு நான் என்ன சொன்னேன்னா, டெய்லி பப்பாளி இலை ஒன்று, ஆமணக்கு இலை ஒன்று, அதை ரெண்டும் எடுத்து கூட ஒரு 10 கீழாநெல்லி செடி எடுத்து எல்லாம் கழுவிட்டு அரைச்சி அந்த ஜூஸ் எடுத்து கொஞ்சம் உப்பு இல்லாத மோரில் சாப்பிடுங்க. அதே போல் கடும் பத்தியம் வச்ச எண்ணெய், புளி, அப்புறம் நான்வெஜ்ஜு, காரம் இதெல்லாம் அவருக்கு கொடுக்கக்கூடாது. கடும் பத்தியம். ஏன்னா அவர் மூச்சு விடும்போதும் ஸ்மெல், அப்புறம் பேசும்போதும் ஸ்மெல், லிவர் ப்ராப்ளம் இருந்தால் இப்படி எல்லாம் வரும். அதாவது உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லப்போனால் கிராமத்து மக்களுக்கு இது எளிதில் புரியும். மஞ்சக்காமாலன்னா என்ன பத்தியம் இருக்கணுமோ அவ்வளோ பத்தியம் இருக்கணும் இதுக்கும். ஏன்னா உப்பு, காரம், புளி, நான்வெஜ் இதெல்லாம் சேர்க்கவே கூடாது. அதே போல் நடக்கக்கூடாது, ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. இது அப்போது இந்த தம்பிக்கு வந்து இப்போ நான் ஆயுர்வேதிக் மெடிசன் ப்ரிஸ்கிரைப் பண்ணிடுறேன். இந்த பப்பாளி இலை, அப்புறம் ஆமணக்கிலை, அப்புறம் கீழநெல்லி இலை. ஏன்னா இங்கே கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும். இவங்க இதை எடுத்து அரைச்சி பிழிஞ்சி உப்பு இல்லாத மோரில் சாப்பிடணும். இவர் சாப்பாடே உப்பு இல்லாத தான் சாப்பிடணும். எண்ணெய் சேர்க்கக்கூடாது, புளி சேர்க்கக்கூடாது, நான்வெஜ்ஜும் தொடக்கூடாது. உப்பில்லாத கஞ்சி, பழங்கள் அப்படி சாப்பிடலாம். உப்பில்லாத இட்லி, இடியாப்பம், புட்டு, எளிதில் ஜீரணமாக்குற உணவுகளும் இவங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லது.